Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா ADMK கூட பாமக மற்றும் பாஜக, தேமுதிக ஆகிய கட்சிகள் வந்து கூட்டணியில் வந்து சேர்ந்திருக்காங்க. தற்போது தேமுதிக கட்சியின் தலைவரான விஜயகாந்தை வந்து பாமகவை சேர்ந்த ராமதாஸ் போய் சந்திச்சிருக்காரு. இதனால அவங்களுக்குள்ள இருந்த 15 ஆண்டுகால பகைகள் வந்து முடிவு வந்திருக்கு. இதற்கு காரணம் யார் அப்படின்னா தமிழக முதல்வர் Edappadi பழனிசாமி அவர்கள் தான். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆரம்பத்துல தேமுதிக வந்து ADMK கூட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ADMK கூட பாமக வந்து கூட்டணியில இருந்ததுக்கான காரணம் தான். இதை வந்து தேமுதிக தலைவரான விஜயகாந்தின் மைத்துனரான LK Sudhish கூட ஓப்பனா வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க ஏன் ADMK கூட கூட்டணி வைக்க தயங்குகிறோம் அப்படின்னா, அவங்க கூட ஏற்கனவே பாமக வந்து கூட்டணியில இருக்காங்க. இந்த சமயத்துல நாங்க போய் அவங்க கூட கூட்டணி வச்சோம்னா பாமக வந்து எங்களுக்கு உள்ளடி வேலைகளை வந்து நிறைய பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம பாமகவுக்கு அவங்க 7 தொகுதியில ஒதுக்கியிருக்காங்க. நாங்க ADMK கூட கூட்டணி வைக்கும் போது அவங்க வந்து 7 தொகுதிகளை விட கம்மியா எங்களுக்கு ஒதுக்குனா அது வந்து எங்க கட்சிக்கு வந்து கௌரவ குறைச்சலா போயிடும் அப்படின்னு வந்து பேசியிருந்தாங்க. தற்போது ADMK தலைமை வந்து பாமகவுக்கு கொடுத்த அழுத்தத்தின் காரணமா ராமதாஸ் வந்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த் வீட்டுக்கே சென்று நேரடியாக அவருடைய உடல்நலம் பற்றி விசாரிச்சிருக்காங்க. இதன் மூலமா 15 ஆண்டு காலமா இருந்த பகை வந்து அவங்களுக்குள்ள முடிஞ்சிருக்கு. கடந்த 2014ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் இவங்க 2 பேரும் கூட்டணியில இருந்தாலும் கூட அவங்களுக்குள்ள ஒரு நட்பு உறவு வந்து நீடிக்கல. அதுதான் உண்மையான விஷயம். அதே போல 2016ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்துல பாத்தீங்க அப்படின்னா விஜயகாந்த் வந்து தேர்தல் பிரச்சாரத்துல என்ன பேசியிருப்பாரு அப்படின்னா, என்னோட கஜேந்திரா படத்துல இருந்த ஒரு பாடலை வந்து நீக்கணும் நீக்கணும் அப்படின்னு ராமதாஸ் வந்து என்ன மிரட்டுனாங்க, அதற்கு வந்து நான் முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாம ராமதாஸ் வந்து ஜாதி ரீதியான அரசியலை வந்து அவர் வந்து தமிழ்நாட்டில் நிலைநிறுத்த பாக்குறாரு, அவரை வந்து நம்ம அரசியலை விட்டு நீக்கி ஆகணும் அப்படின்னு வந்து ஆவேசமா பேசியிருந்தாரு. இந்த கஜேந்திர படம் வந்து 2004ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. அன்று முதலே இவங்க 2 கட்சிகளுக்குள்ள வந்து சண்டை வந்து உருவாகிடுச்சு. அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் முதல் தேர்தலை வந்து சந்திக்கும் போது வட மாவட்டங்கள்ல பிரச்சாரத்தை மேற்கொண்ட போது பாமகவினர் வந்து அவங்கள வந்து முற்றுகையிட்டுட்டாங்க. கடந்த 2004ஆம் ஆண்டு முதலே இவங்க 2 பேத்துக்குள்ள வந்து பெரிய அளவிலான பகை வந்து இருந்துச்சு. இவங்க 2 பேத்துக்குள்ள இருந்த பகை வந்து தற்போது ADMK தலைமை மூலமா தீர்த்து வைக்கப்பட்டிருக்கு. விஜயகாந்த் மற்றும் ராமதாஸ் இவங்களோட சந்திப்பு வந்து விஜயகாந்த் வீட்டுல நிகழும் போது கூட அதிமுகவை சேர்ந்த கோகுல இந்திரா வந்து கூட இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.